Germany நியோராவின் 13வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு ஒரு வார கால மாபெரும் மலிவு விற்பனை பிராங்க்ஃபர்ட், டோட்முண்ட் ஆகிய நகரங்களில் நடைபெறுகின்றது. மார்ச் 1ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை காலை 10 மணியில் இருந்து இரவு 8 மணி வரை நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை. மங்கையர் மனம் கவரும் சாரிகள் 70% வரை விலை தள்ளுபடி. லெஹங்கா 30 முதல் 50% வரை விலை கழிவு. முந்திக் கொள்ளுங்கள். நியோரா, லுட்விக் ஸ்ட்ராசா 19, பிராங்க்ஃபர்ட், ரெய்னிச் ஸ்ட்ராசா 71A, Dortmund. Emthamizh காட்சி ஊடகம் தொடர்பாக நீங்கள் செலுத்தி வருகின்ற அக்கறைக்கு, நீங்கள் காட்டி வருகின்ற ஆதரவுக்கு எங்கள் நன்றியை நாங்கள் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ச்சியாக நீங்கள் இணைந்து வருகின்றீர்கள். இதுவரையில் இணையாதவர்கள் தயவு செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு என்றென்றும் எமது நன்றி. Germany டோட்முண்டில் புதிய பிரமாண்டமான பல்பொருள் அங்காடி இணைவா மார்ச் 5 முதல் 8ஆம் தேதி வரை குதூகல திறப்பு விழா. இணைய வழியாக வர்த்தக சேவை புரிந்து வரும் இணைவா உங்களை நேரடியாகவும் வரவேற்க ஆரம்பமாகின்றது. இணைவா பல்பொருள் அங்காடி. ஜெர்மனியில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலையை பார்ப்பதற்கும் உங்கள் இல்லங்களுக்கு தேவையான அத்தனை உணவுப் பொருட்களையும் மிக மலிவு விலையில் பெற்றுக் கொள்வதற்கும் வரவேற்கின்றார்கள் இணைவா பல்பொருள் அங்காடி, டோட்முண்ட். இப்பொழுது Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எந்த உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் வாகன சாரதி அனுமதி பத்திரம் தொடர்பாக புதிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
வாகன சாரதி அனுமதி பத்திரத்துக்கு பொறுப்பான ஸ்ட்ராசன்ஃபிகேசம் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பானது பரிச்சாத்தகமான நிலையில் எலக்ட்ரானிக் பியூரஷைன் என்று சொல்லப்படுகின்ற வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை பாவனைக்கு உட்படுத்துவது சம்பந்தமான ஆராய்வு ஒன்றில் 1/4/2025 ஈடுபட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது குறிப்பாக ஒரு விசேட ஆப்ஸ் ஒன்றை உருவாக்குவதன் மூலம் சில நகரங்களில் இந்த பரிச்சாத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும், இவ்வகையான வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை பாவனைக்கு உட்படுத்துவதற்கு ஏற்கனவே ஹவுஸ் வைஸ் என்று சொல்லப்படுகின்ற இவர்களது அடையாள அட்டத்தை மின் அணு மூலம் பாவனைக்கு உட்படுத்தி இருந்தால் மட்டுமே இது செல்லுபடியாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எது எவ்வாறாக இருந்தாலும் இவ்வகையான எலக்ட்ரானிக் பியூரஷன் ஆப் என்று சொல்லப்படுகின்ற இந்த நடைமுறையானது பாவனைக்கு வந்தால் அது ஜெர்மனியில் மட்டுமே இது பாவனைக்கு உட்படுத்தப்படும் என்றும், வெளிநாடுகளில் இது பாவனைக்கு செல்லுபடியாகுது என்றும் இந்த செய்தியை வெளியிட்டுள்ள பத்திரிகையானது தனது செய்தியில் தெரிவித்திருக்கின்றது.
Germany நாட்டுக்குள் வருகை தரும் அகதிகளின் எண்ணிக்கை தற்பொழுது குறைவடைந்திருப்பதாக புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது.
குறிப்பாக கடந்த ஆண்டு ஜெர்மன் நாட்டுக்கு வந்த அகதிகளுடைய எண்ணிக்கை 13,000 இருந்துள்ள நிலையில் இது ஆனது 2023 ஒப்பிடும் பொழுது இது 30% குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய நாடில் முதல் மக்கள் தொகை கூடிய நாடான ஜெர்மனியில் தற்பொழுது 30% அகதிகள் குறைந்துள்ளதாகவும் இரண்டாவது இடத்திற்கு இஸ்பானிய நாடு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்பானிய நாட்டில் 1,60,000 அகதிகள் அகதி விண்ணப்பத்தை மேற்கொண்டதாகவும் கூடுதலாக வெனிசுலா நாட்டைச் சேர்ந்தவர்கள் இந்த நாட்டிற்கு வந்து அகதி விண்ணப்பம் மேற்கொள்வதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது இடத்திற்கு France நாடு வந்துள்ளதாகவும் ஐரோப்பிய நாடுகளில் அகதிகள் மிக குறைந்த அளவில் வந்த நாடாக டென்மார்க் உள்ளதாகவும் இதன் பிற்பாடு நோர்வே மற்றும் ஸ்வீடன் போன்ற நாடுகளிலும் அகதிகளுடைய எண்ணிக்கை படிப்படியாக பாதி அளவில் வீழ்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஐரோப்பாவானது இவ்வாறு அகதிகளை ஐரோப்பிய ஒன்றிய நாட்டுக்குள் வரவழைப்பதற்கு கடுமையான கட்டுப்பாடுகளையும் சட்டங்களையும் நிறைவேற்றியுள்ள நிலையில் படிப்படியாக அகதிகளுடைய எண்ணிக்கை குறைவடைந்து வருவதாகவும் புள்ளிவிவரம் ஒன்றில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
Germany நாட்டில் மீண்டும் ஒரு தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இந்த தாக்குதல் நிகழ்ந்த இடத்தில் இருவர் பலியாகி இருக்கிறார்கள். விவரங்களை இப்பொழுது Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
ஜெர்மனியின் ஒரு நகரமான மன்ஹைமில் நேற்று ஒரு பயங்கர தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. அதாவது இந்த நகர மத்தியில் குழுமியிருந்த மக்கள் மீது ஒரு ஜெர்மானிய பிரஜையானவர் கார் கொண்டு தாக்குதல் நடத்தி இருக்கின்றார். இந்த தாக்குதலின் பொழுது 2 பேர் ஸ்தலத்திலே இறந்ததாகவும் மேலும் 10 பேர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு காயமடைந்தவர்களில் 6 பேருடைய நிலை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளதாகவும் இப்பிரதேசத்துக்கு பொறுப்பான வைத்தியசாலையான ஊனி கிளினிக் என்று சொல்லப்படுகின்ற வைத்தியசாலையானது தற்பொழுது இவ்வகையான பாதிக்கப்பட்டவர்களுக்கு வைத்திய சிகிச்சைகளை மேற்கொள்வதற்கு தயார் நிலையில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்ட இந்த 42 வயதுடைய ஜெர்மானிய பிரஜையை பற்றி ஆராய்ச்சி செய்யும் பொழுது இவர் ரைன்லாண்ட் ஃபால்ஸ் மாநிலத்தைச் சேர்ந்தவர் என்றும் மன்ஹைமில் இவர் வாழ்ந்தார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் சில சில சிறு குற்றங்களை இவர் புரிந்தார் என்றும் இந்த சிறு குற்றங்களின் காரணமாக இவருக்கு தண்டனை வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த தாக்குதலின் பின்னணி பற்றி இப்பிரதேசத்துக்கு பொறுப்பான அரசரப்பு சட்டத்தினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடைசியாக கிடைத்த செய்திகளின் பிரகாரம் இந்த தாக்குதலானது ஒரு பயங்கரவாத தாக்குதல் அல்ல என்றும் இந்த தாக்குதலில் ஈடுபட்ட இந்த தாக்குதலாளியானவர் மனோவியல் ரீதியில் மிகவும் பாதிக்கப்பட்ட ஒரு நபராக இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany யின் சமஷ்டி உள்ளூராட்சி அமைச்சரான நான்சி பேசர் அவர்கள் நேற்றைய தினம் கொலோன் நகரில் நடைபெற்ற ரோசன் மொன்டாக் என்று சொல்லப்படுகின்ற கார்னிவல் நிகழ்ச்சியில் பங்கு பற்றியதாகவும் பின்னர் இந்த சம்பவத்தை கேள்வியுற்று உடனடியாக தனது விஜயத்தை ரத்து செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது எவ்வாறாக இருந்தாலும் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் பயங்கரவாத தாக்குதல் ஒன்று Germany யில் இந்த கார்னிவல் காலங்களில் நடத்தப்படலாம் என்றும் போலீசார் எச்சரித்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
இனி உலகச் செய்திகள்.
அமெரிக்காவானது உக்ரைனுக்கு வழங்குகின்ற இராணுவ உதவிகளை இன்றைய தினம் இடைநிறுத்தி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது கடந்த வெள்ளிக்கிழமை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கும் உக்ரைன் நாட்டு அதிபர் செலன்ஸ்கிக்கும் இடையில் நடைபெற்ற காரசாரமான விவாதத்தின் பிற்பாடு உக்ரைனுடைய அதிபர் செலன்ஸ்கி அவர்கள் ஓவல் ஆபீஸ் சொல்லப்படுகின்ற வெள்ளை மாளிகையை விட்டு வெளியேறியிருந்தார். இதன் பிற்பாடு ஐரோப்பாவினுடைய தலைவர்கள் ஒன்று கூடி உக்ரைனுக்கு ஆதரவு வழங்குவதாக சில பிரேரணைகளை நிறைவேற்றியுள்ள நிலையில் இன்றைய தினம் அமெரிக்காவுடைய வெளிநாட்டு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ அவர்கள் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். அதாவது உக்ரைன் நாடானது சமாதானத்துக்கு வரும் என்ற ஒரு நிலைப்பாட்டை தெரிவித்தால் மட்டுமே மீண்டும் இந்த உதவிகள் வழங்கப்படுவதற்கு வசதிகள் மற்றும் வாய்ப்புகள் உள்ளதாக அமெரிக்காவின் வெளிநாட்டு அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். மொத்தமாக இதுவரை அமெரிக்காவானது 500 பில்லியனுக்கு மேற்பட்ட இராணுவ உதவிகளை உக்ரைன் நாட்டுக்கு வழங்கியிருந்தது குறிப்பிடத்தக்கதாகும். அமெரிக்காவானது இந்த இராணுவ உதவிகளை உக்ரைனுக்கு வழங்காது விட்டாலும் உக்ரைன் நாடானது 6 மாதங்களுக்கு ஏற்கனவே அமெரிக்காவினால் வழங்கப்பட்ட இராணுவ உதவிகள் மூலம் ரஷ்யாவுக்கு எதிராக போரிட முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவுடைய உப அதிபர் வான்ஸ் அவர்கள் கருத்து வெளியிடுகையில் உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதம் வழங்குவதை விட உக்ரைனுக்கு பொருளாதார ரீதியில் பல அனுகூலங்களை ஏற்படுத்திய எமது நோக்கம் என்றும் கூறப்பட்டிருக்கின்றார். இலங்கையில் உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தலானது வருகின்ற மே மாதம் நடைபெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே வேளையில் இன்றைய தினம் தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களானது 17/3/2025 20/3/2025க்குள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் கட்டுப்பணமானது 19/3/2025 முதல் செலுத்தப்பட வேண்டும் என்றும் அறிவித்திருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க 5 பிரதேசங்களுக்கு தேர்தல் நடைபெற மாட்டாதென்றும் தேர்தல் ஆணைக்குழுவானது தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக கல்முனை மாநகர சபை, தெஹியத்தை கண்டி பிரதேச சபை மற்றும் மன்னார் பிரதேச சபை, பூநகரி பிரதேச சபை மற்றும் LPT பிரதேச சபை போன்ற பிரதேசங்களுக்கு இந்த தேர்தல் நடைபெற மாட்டாதென்றும் தேர்தல் ஆணைக்குழுவானது இன்று தனது வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களை. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ்.
நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட்.